IPL கிரிக்கெட் வரலாற்றுல பவர் பிளேல அதிகப்படியான ரன் அடிச்ச டாப் 6 பேட்ஸ்மேனை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் IPL சம்பந்தமாகவும் கிரிக்கெட் சம்பந்தமாகவும் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான பல தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் அப்படின்னு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த டாப் 6 பேட்ஸ்மேன் சாதனையாளர்கள் யார் யாரு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். IPL அப்படின்னு நம்ம சொன்னாலே உண்மையாவே அங்க விறுவிறுப்புக்கு எந்த விதமான பஞ்சமே இருக்காது. ஸோ முதல் பால் முதற்கொண்டு கடைசி பால் வரைக்கும் பாத்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு பொளந்து தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செய்யக்கூடியவர்கள் தான் நம்ம இந்திய பேட்டர்களாகட்டும் வெளிநாட்டு பேட்டர்களாகட்டும். பவர் பிளேல அனல் பறக்கும், அதுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொன்னா அது உண்மையாவே பார்த்தீங்கன்னா மிகையாகாத ஒரு விஷயமா பார்க்கப்படும். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பவர் பிளேல அதிகப்படியான ரன் அடிச்ச இந்திய பேட்ஸ்மேனா இருக்கட்டும், அது வெளிநாட்டு பேட்ஸ்மேனா இருக்கட்டும், யார் வந்து அதிகப்படியா அடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதுல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா கௌதம் கம்பீர். இப்போ நம்ம இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் கல்கட்டா அணிக்கு கேப்டனா இருந்தாரு. மொத்தமா 2277 ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. 147 இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. வெறும் 147 இன்னிங்ஸ்ல 2277 ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இவரை தொடர்ந்து அதிகப்படியா ரன் அடிச்ச லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்திய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜிங்க்யா ரஹானே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல 2020 நடக்கக்கூடிய IPL போட்டியில 18வது சீசன்ல அதே கல்கட்டா அணிக்கு இவர் வந்து தலைமை பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா 157 இன்னிங்ஸ்ல 2319 ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதனால தான் அஜிங்க்யா ரஹானே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காரு. நான்காவது இடத்துக்கு ஒரு பிளேயர் யாரு கேட்டா வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த கிறிஸ் கெயில். 2373 ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. வெறும் 135 இன்னிங்ஸ்ல இந்த சாதனையை வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ் கெயில் பண்ணிருக்காரு. ஸோ கிறிஸ் கெயிலை தொடர்ந்து மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம விராட் கோலிங்க, கிங் கோலி. 18 ஆண்டு காலமாக ஆர்சிபியின் கேப்டனாகவும் ஆர்சிபியில வந்து ஒரு முக்கியமான வீரராகவும் கடைசி வரை ஆர்சிபியில தொடர்ந்து நீடித்து இருக்கக்கூடிய விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா 193 இன்னிங்ஸ்ல 2799 ரன்னை பவர் பிளேல வாரி குவிச்சிருக்காரு. ஸோ இதனாலதான் நம்மளோட கிங் கோலி மூன்றாவது இடத்துல இருக்காரு. கிங் கோலியை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ 3316 ரன்னு 175 இன்னிங்ஸ்ல டேவிட் வார்னர், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ஒரு தரமான பேட்ஸ்மேன். இந்தியாவுக்கு பல இவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா ரசிகர் இருக்கான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் டேவிட் வார்னர். தொடர்ந்து முதலாவது இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டா சிக்கந்தர் தவான். ஸோ இந்திய அணியில ரொம்ப காலமா வந்து சிறப்பா செயல்பட்ட ஒரு பேட்ஸ்மேன். இது மட்டும் இல்லாம IPLல 3415 ரன்னை பவர் பிளேல மட்டுமே அடிச்சிருக்காரு. 214 இன்னிங்ஸ் வந்து ஒரு பிளே பண்ணிருக்காரு. அந்த 214 இன்னிங்ஸ்ல 3415 ரன்னை பவர் பிளேல மட்டும் அடிச்சு தும்சம் பண்ணிருக்காரு சொல்லலாம். இதனாலதான் சிக்கந்தர் தவான் முதலாவது இடத்துல இருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்த IPL premier லீக்ல பாத்தீங்கன்னா கிரிக்கெட் வரலாற்றுல பவர் பிளேல அதிகப்படியா ரன் அடிச்ச லிஸ்ட்ல நம்மளோட இந்தியர்களோட ஆதிக்கம் அதிகப்படியா இருக்கு அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டு இந்த தகவலை உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு வச்சுன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தம், IPL சம்பந்தம் நம்ம போகக்கூடிய அற்புதமான அதிசயமான உண்மையான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பணும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.